Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஒரு நான்வெஜ் ரெசிபி தாங்க. அதுதான் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழி குழம்பு செய்ய முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடானதுமே 200 ml எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 3 துண்டு பட்டை, 4 லவங்கம், 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 5 பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுமே 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். 3 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வதங்கி நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்ச கறியை சேர்த்துக்கலாம். நான் 1 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி கறியை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ மேலே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் அதுக்கு மேலே கொத்தமல்லி தழையை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அரை சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போது ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு மூடி விட்டுட்டு அதுக்கு மேலே விசிலை சேர்த்துக்கலாம். 5 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். 5 விசில் வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி நாட்டுக்கோழி குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது பரோட்டா சப்பாத்திக்கெலாம் அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. சளி இருமல் டைமில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டக்குன்னு சரியாயிடும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.